ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் வந்து ஒரு துறவி வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. துறவிகள் வந்து இப்போ நம்ம நாட்டில் இருக்க துறவிகள் மாதிரி இல்லை. நம்ம நாட்டில் இருக்க துறவிகள் ரொம்ப வேறு மாதிரி இருக்காங்க. பெரிய பெரிய பங்களாவில் ரொம்ப வசதியோடு இருக்கிறாங்க, எல்லா வசதியோடையும். முந்தி காலத்தில் துறவிகள்லாம் காட்டில் தான் இருப்பாங்க, காட்டில் தான் தவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மக்களுக்கெல்லாம் நிறைய உபதேசம்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு துறவி வந்து ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். கண்ணை மூடி தவம் பண்ணிகிட்டு இருக்கிறார். அப்போ யாரோ அழுகிற சத்தம் கேட்குது. ரொம்ப நேரம் அழுகுறாங்க. யாருடா அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை திறந்து பார்க்குறாரு. அவர் உட்காந்துக்க மரத்துக்கு கீழே, மரத்தடி கீழே மேலே காக்கா ஒன்று அழுதுட்டுருக்கு. காக்காவை பார்த்துட்டு எதுக்கு நீ அழுகிற, கீழே வா அப்படின்றார். உடனே காக்கா பறந்து வந்து அவருக்கு முன்னாடி வந்து உட்காந்துச்சு. ஏன் அழுகிற, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்குறாரு. இல்லை, நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், எனக்கு யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, என் குரல் வேற சரியில்லை, குரல் வேற இப்படி இருக்குது, நான் காக்கான்னு கத்துறதுனால என் குரலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, என்னையும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், என்னை கொன்றுங்க அப்படின்னு துறவிக்கிட்ட சொல்லுது. உடனே துறவி சொல்கிறாரு, என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நம்ம எப்படி இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன உடம்பு எப்படி இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும், எதுக்கு நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறார். எப்பயுமே ஒரு சோகமாக இருக்கவங்கள்ட்ட, ஒரு துக்கமாக இருக்கவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி காக்கைக்கும் பிடிக்கல, துறவி பண்ணுற அட்வைஸ் பிடிக்கல. உடனே அது சொல்லிச்சான், நீங்கள் இதெல்லாம் பண்ண வேணாம், என்னை இப்போ கொல்றீங்களா இல்லையான்னு கேட்டுச்சான். நீ சரி சரி கோவப்படாத, உனக்கு என்ன மாதிரி பறவையாக மாறணும்னு கேட்குறாரு. இல்லை, நான் அன்னப்பறவையாக மாறணும் அப்படின்னு காக்கா கேட்குது. என்னோட தவ வலிமையில் உன்னை ஈஸியாக மாற்றிடுவேன், அன்னப்பறவையாக மாற்றிடுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ அன்னப்பறவையை போய் பார்த்து நீ ஹாப்பியாக இருக்கியா, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்டுட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. சரிங்க துறவிட்டு ஓகே சொல்லிட்டு காக்கா பறந்து போகுது. அந்த ஊரில் இருக்க ஏரியில் அன்னப்பறவை அழகாக ஸ்விம் பண்ணிகிட்ருக்கா, நீந்திகிட்ருக்கா. நேராக அன்னப்பறவைட்டு போய் முன்னாடி உட்காந்துச்சு. ஆஹா, நீ எவ்வளவு அழகாக இருக்க, பியூர் ஒயிட்டாக இருக்க, நீ ரொம்ப அழகாக இருக்கியே, நீ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு கேட்டுச்சான் காக்கா. அன்னப்பறவை சொல்லிச்சான், அட போப்பா, பியூர் ஒயிட் வந்து வெறுத்தே போகுது, எனக்கு பஞ்சவர்ண கிளி மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு ஆசை, ஆனால் என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நானே வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கிறேன், நீ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு அன்னப்பறவை சொல்லிச்சான்.
என்னடா அப்போ கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் அழகாக இருப்பாங்களோ அப்படின்னு நேராக பஞ்சவர்ண கிளிகிட்ட போச்சான். பஞ்சவர்ண கிளி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா எல்லாம் கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. க்ரீனு, எல்லோ, ரெட்டு, ப்ளூ இப்படி கலர்ஃபுல்லாக இருப்பாள் பஞ்சவர்ண கிளி. உடனே பார்த்த உடனே காக்கா, ஆஹா நீ எவ்வளவோ அழகாக இருக்க, நீ கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்ப அப்படின்னு காக்கா கேட்டுச்சான். பஞ்சவர்ண கிளியும், போப்பா நீ வேற, நான் ஆள் அழகாக தான் இருக்கேன், ஆனால் என்னை எந்த நேரத்தில் வந்து பிடிச்சிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன் எனக்கு எப்பயுமே ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு பயத்தோடு தான் என் லைஃபே போயிட்டுருக்கு. நான் இப்படி ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறேன், நான் சந்தோஷமாகவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். ஆனால் மயில் பாரு, அது கலர்ஃபுல்லாக அழகாகவும் இருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது மயிலுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நேராக பறந்து அந்த மன்னனோட நந்தாவனத்தில் ஒரு மயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சான். தோகை அழகாக தோகை விரித்து அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சான். காக்கா நேராக போச்சான். ஆஹா நீ என்ன அழகாக டான்ஸ் ஆடுற, எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்க, நீ கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்ப அப்படின்னு கேட்டுச்சான் காக்கா. மயில் சொல்லிச்சான், ஏன்பா நீ வேற, என் தோகை அழகாக இருக்குன்னு இந்த தோகையெல்லாம் பிடிச்சி இழுத்து தோகையை பிடிச்சிட்டு போய் இப்போ டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க தோகையை, மயில் தோகையை. பார்த்து விசிறியெல்லாம் வந்துருச்சு, மயில் தோகையில் விசிறியெல்லாம் வந்துருச்சு, வீட்டில் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு பிடுங்கும்போது எப்படி வலிக்கும் தெரியுமா? ஆனால் பாரு காக்கா ஒன்றை மாதிரி இருந்துட்டால் எந்த கவலையுமே இல்லை, ஃப்ரீயாக சுற்றலாம், எந்த பயமும் இல்லை, யார் வந்து என்ன செய்வாங்கன்ற பயம் கிடையாது. நீ மாதிரி ஒன்றை மாதிரி நான் ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்படுறப்பா அப்படின்னு மயில் சொல்லிச்சான். உடனே காக்கா, என்னடா இது, உலகத்தில் ஒருத்தன் கூட ஹாப்பியாக இல்லை போல இருக்கு, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பிரச்சனையோடு இருக்கான், அவன் அவன் லைஃப்பில் திருப்திப்படாமல் இருக்காங்களே அப்படின்னு நேராக முடிவெட்ட போச்சான். ஐயா ஐயா நான் இப்படியே காக்காவாகவே இருக்கேன், ஏன்னா நான் பாதுகாப்பாகவும் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என் இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் போகிறேன், எங்கே வேணாலும் வர்றேன், எந்த பயமும் எனக்கு இல்லை, என் லைஃபு சந்தோஷமான லைஃப் தான், நீங்கள் என்னை மாற்றிடாதீங்க அப்படின்னு காக்கா சொல்லிச்சான். சரியா? நம்ம எப்படி இருக்கோமோ அதை நம்ம அப்படியே ஃபுல்லாக ஏற்றுக்கணும். நம்ம இப்படி இல்லையே, அப்படி இல்லையே, நம்ம கருப்பாக இருக்கமே, நம்ம குண்டாக இருக்கமே, நம்ம ஒல்லியாக இருக்கமே, அப்படி தான் நம்ம குறப்பட்டுக்கிற மொழிய நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நம்ம சந்தோஷப்படுறதே இல்லை. மற்றவங்கள பார்த்து பார்த்து அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், லைஃபே போயிடும், சோகமாக தான் இருக்கும். சரியா? எப்பயுமே கம்பேர் பண்ணவும் கூடாது. நம்ம லைஃப்பை நம்ம ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகணும். சரியா? யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இருக்கிற லைஃப் ஹாப்பியாக இருக்கணும். ஓகேவா? ஆச்சி வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.